நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
என்னடி பண்ண போகிறோம்? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், நான் ஒரு ஒரு மாதமாவது வேலைக்கு போகிறேம்மா அப்படின்னு. போயிருந்தா இப்போ எனக்கு தேவையான துணியையாவது நான் வாங்கியிருப்பேன்ல. அதான் பாரு, அப்போதைக்கு விட்டுட்டோம். தர்ஷினி யாரோ கூப்பிடுறாங்க பாருடி. ஏய் காவியா, வாடி வாடி வாடி. சிந்து வாங்கண்ணா. அம்மா சிந்து காவியா, அப்புறம் காவியாவுக்கு பார்த்துருக்கா மாப்பிள்ளை, மூணு பேரும் வந்திருக்காங்க. வாங்க தங்கங்களா. வரோம்மா. வரோங்கம்மா. உட்காருங்க. எவ்வளோ நாளாச்சு பிள்ளைங்க வீட்டுக்கு வந்து. சிந்துமா, உனக்கு கல்யாணம் நின்று போச்சா சாமி? இல்லைம்மா, கல்யாணம் நின்று போகல, தள்ளி தான் போயிருக்கு. திடீர்னு ஒரு வேலை, லண்டனில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. மாமா போக வேண்டியது, அவரால் போக முடியல, அதனால் இவர் அனுப்பி வச்சார். போயிட்டு வந்து கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்படியா சாமி? அதுக்குள்ளே ஊருக்குள்ளே என்னென்னமோ சொல்லிவிட்டாங்க. கல்யாணம் நின்று போச்சு, மாப்பிள்ளைக்கு பிடிக்கலையா, பிடிக்காம போயிட்டாரு. எப்பப்பப்பா, இப்போதான் சாமி அம்மாவுக்கு நிம்மதியாக இருக்கு. உட்காருங்க, வந்த பிள்ளைங்க நின்றுக்கிட்டே இருக்கீங்க. இருக்கட்டுமா, தர்ஷினிக்கு எங்களால் முடிஞ்சதை வாங்கிட்டு வந்திருக்கோம். தர்ஷினி, நான் உனக்கு சாரி, கொஞ்சம் டாப்ஸு, அப்புறம் கொஞ்சம் நைட்டிஸு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன்டி. அப்புறம் ரெண்டு செட்டு ஸ்லிப்பரு, அப்புறம் பேங்கிள்ஸு, இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். உனக்கு கரெக்டாக இருக்கான்னு எதுக்கும் செக் பண்ணிக்கோ சைஸ்லாம். அவள் ட்ரெஸ்லாம் வாங்கிட்டா, அதனால நான் உனக்கு ஜுவல் வாங்கிட்டேன். ஒரு தோடு, ஒரு செட்டு தோடு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெக்லஸ்ஸு, ஒரு ஹாரம் வாங்கியிருக்கேன். எல்லாமே ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். தான் பாரதர்ஷினி, மாற்றணுன்னா கூட மாற்றிக்கலாம். சத்தியமாக நான் நினச்சே பார்க்கலடி நீங்கள் எனக்கு இவ்வளோ செய்வீங்கன்னு. எனக்கு அழுகையாக வருது. எதுக்குமா தங்கமெல்லாம்? ஏன்னா என் ஃப்ரெண்டு எனக்கு தங்கம்மா, அதனால தான். இதுக்கெலாம் நான் உங்களுக்கு என்னடி செய்ய போகிறேன் பதிலுக்கு? உன் அன்பு மட்டும் எப்போதும் எங்களுக்கு கூட போதும். இதெல்லாம் இப்போ முடிவு பண்ணது இல்லடி, நம்ம எப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறோமோ அப்போவே முடிவு பண்ணது தான். உனக்கு மேரேஜ்னால் உனக்கு தேவையான எல்லா திங்ஸும் நாங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம். உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி. சுத்தமான பிள்ளைங்க. நிஜமாவே நான் ரொம்ப லக்கிடி உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதுக்கு. இப்போ தான் அம்மா புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, என்ன பண்ண போகிறோமோ தெரில ஏடி, ட்ரெஸ்ஸு கூட வாங்குறதுக்கு முடியல ஏடின்னு. ஆமாம் தங்கங்களா, இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏமா அழுகுறீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. தர்ஷினி பிடிச்சிருக்கா எல்லாம்? சொல்ல வார்த்தையே இல்லடி, ரொம்ப அழகா இருக்கு. பார்த்து பார்த்து வாங்கியிருக்கீங்க போல. செருப்பை போய் ஏண்டி பெட்ல வச்சிருக்க? கீழே பேட் வச்சு தானே வச்சிருக்கேன், புது செப்பல் தானே. தர்ஷினி ஒரு ஹீல்ஸும் ஒரு ஃப்ளாட்டும் வாங்கியிருக்கேன், ஓகே தானே? என்னை ரொம்ப சங்கடப்படுத்துறீங்கடி. நீங்கள் செஞ்சிருக்கதே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். இதில் பிடிச்சிருக்கான்னு கேட்குறீங்க. சரிடி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். அத்தான் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அத்தானா? ஆமாம், காவியாவோட உட்பி. அவங்க எப்படி உனக்கு அத்தான் வரும்? அப்புறம் என்னடி வரும்? ஏ லூசு, ராகுல் உனக்கும் எனக்கும் முறை பையன். காவியாவோட அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அப்போ காவியாவோட அண்ணன் எனக்கு முறை பையன் மாதிரி தான், அப்போ உனக்கும் முறை பையன் மாதிரி தான். நீ தருணை தாண்டி அத்தான்னு கூப்பிடணும். காவியாவுக்கு அண்ணன்னா எப்படி நமக்கு அத்தான் வரும்? நமக்கு அத்தான்னா காவியாவுக்கு அண்ணன் வரும். ஓ அப்படியா? அப்போ நான் என்னன்னு கூப்பிடணும்? அண்ணான்னு தான் கூப்பிடணும் காவியாவோட உட்பியை நீ. அது தெரியாமல் இவ்வளோ நாளாக அத்தா அத்தான்ல கூப்பிட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். காவியா, நீயும் சிந்துவோட ஹஸ்பண்டா அண்ணான்னு தான் கூப்பிடணும். தருண் உனக்கு அண்ணானா ராகுலும் உனக்கு அண்ணா தான். எந்த ராகுலடி சொல்கிற? ரெண்டு ராகுலுமே இவளுக்கு அண்ணா தாண்டி. என்னோட ஹஸ்பண்டை தான் நீ அத்தான்னு கூப்பிடணும், உன்னோட ஹஸ்பண்டை நான் அத்தான்னு கூப்பிடணும். ஓகே ஓகே, புரியுது. ஏன் சாமி அந்த தம்பி வெளியவே நிற்கிது? அவருக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்காமா. உட்காருங்க, ஏதாவது குடிச்சிட்டு போகலாம். அந்த தம்பியை உள்ளே கூப்பிடுங்க. இல்லைம்மா இப்போதைக்கு வேணாம், நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரோம். லட்சுமி கூடயே தான் ஸ்டே பண்ண போகிறோம். சரி தங்கங்களா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்மா. பார்த்து கவனமாக போங்க. சரிம்மா. லட்சுமி பாய்டி. ஏய் கண்டிப்பாக ரெண்டு நாள் கழிச்சு வரணும்டி, என் கூட தான் ஸ்டே பண்ணணும் சொல்லிட்டேன். டெஃபினெட்லி. ஓகே பாய்டி. பாய், ரெண்டு பேருக்கும் பார்த்து போங்க. ரொம்ப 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 ஹாப்பி நீங்கள் வந்தது. எங்களோட கஷ்டத்தையும் தீர்த்து வச்சிட்டீங்க. நல்லா இருக்கணும் ரெண்டு பிள்ளைங்களும். தேங்க்ஸ்மா. போலாமாடி? ம். தோழினா இப்படிலாம் கூட இருப்பாங்களா தர்ஷினி? இல்லைம்மா, கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இவளுங்க ரெண்டு பேரும் வித்தியாசமாக இருக்காளுங்க. இவங்கள மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க நாளில் கொடுத்து வச்சிருக்கணும். என்னோட புத்தி கெட்ட நேரத்தில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப பேசியிருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். எனக்கு ஒரு கஷ்டங்கும் போது இவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஆமாம் பத்தியா.
ஹலோ, சொல்லுங்க சீனியர். நான் ராகுல் பேசுறேன் சீனியர். டேய், என்ன தைரியம் தான் எனக்கே ஃபோன் பண்ணுவ? மவனே, நீ கையில மாட்டின உன் தோலை உரிச்சிருவேன் பாத்துக்க. சீனியர், கோவப்படாம நான் சொல்றது கேளுங்க சீனியர். இப்போ ஒரு ஹெல்ப்புக்காக தான் ஃபோன் பண்ணேன். ப்ளீஸ் சீனியர், புரிஞ்சுக்கோங்க. என்னடா வெங்காயத்தை புரிஞ்சுக்கிறது? அந்த பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு நீ படுக்க ஜாலியா போய் அங்கே உட்காந்துருக்க. ஜாலியா உட்காந்துருக்கேனா? என் வலி எனக்கு தான் சீனியர் தெரியும். எவ்வளோ அழுதான்னு உனக்கு தெரியுமா? உன்னால நாலு நாள் அஞ்சு நாள் அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு. என்ன அழுதுட்டு இருக்காளா சீனியர்? அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அவ்வளோ அக்கறை இருந்தா நீ ஏன் இங்க வந்து பாரு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து என்னோட சந்தோஷத்துக்காக அவளை விட்டுட்டு வரல சீனியர். அவளோட நிம்மதிக்காக தான் அவளை விட்டுட்டு வந்திருக்கேன். என்னால அவன் மூஞ்சில எப்படி சீனியர் முழிக்க முடியும்? நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு என்ன பேசினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பா அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பேன். ரொம்ப வா ரொம்ப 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 கஷ்டப்படுத்தினேன். எவ்வளோ கேள்வி கேட்டு தெரியுமா நீனு?
அவ அதெல்லாம் கூட மறந்து உன்னதான் வேணும்னு அழுகுறா. நான் கண்டிப்பாக வந்துடுவேன் சீனியர். அவ இதெல்லாம் மறக்கணும். மறந்துட்டு உண்மையாக என் மேலே உள்ள காதலை அவளுக்கு அவ புரிஞ்சுக்கணும். சரி, போனது போகட்டும். நீ இப்போ அங்கே போயிட்ட, எனக்கு தெரியாது. ஏன் கல்யாணத்துக்கு நீ இங்கே இருக்கணும். கண்டிப்பாக சீனியர். ஒருவேளை நீ வரலனா இனிமே என் லைஃப்லயே என் மூஞ்சில முழிச்சிடாத. இல்லை இல்லை சீனியர், கண்டிப்பாக நான் வந்துடுவேன். இப்போ நான் ஹோட்டல் ரூமில் தான் சீனியர் தங்கியிருக்கேன். என்னால் ரொம்ப நாளைக்கு இப்படியே ஹோட்டல்லே ஸ்டே பண்ண முடியாது. இங்கே தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு இருக்காங்களா? ஃபர்ஸ்ட்டு எந்த ஊர்லடா இருக்க? லண்டனில் இருக்கேன் சீனியர். எப்பட்றா உனக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் கிடச்சிது? நான் அங்கேருந்து வரும்போது எனக்கு இருந்த ஒரே மைண்ட் செட் வந்து இங்கேருந்து வெளியில் எங்கேயாவது லாங் போகணும் அப்படின்னு யோசிச்சு வந்தேன். எந்த ஊருக்கு டிக்கெட் இருக்கோ அந்த ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். வந்த இடத்துல என்னோட லக்கா என்னன்னு தெரியல, டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லண்டனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நான் அந்த டிக்கெட்டில் நான் வந்துட்டேன் சீனியர். டேய், ஏதோ கேஷுவலாக பேசுகிறேன், உன் மேலே எந்த கோவமும் இல்லை, கோவம்லாம் தணிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கேன். தெரியும் சீனியர். நீ எனக்கு மெயில் பண்ணிடு. நீ எந்த ஹோட்டலில் இருக்க, எந்த நம்பர் எல்லாமே எனக்கு டீட்டெயில்ஸாக மெயில் பண்ணிடு. நான் அங்கே இருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி உன்னை வந்து இது பண்ண சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks senior. அதெல்லாம் பரவாயில்ல. ரகுன்னு பேர் அவன், சரியா? அவன் அங்கே தான் இருக்கான். நான் எப்படியும் உன்னை வந்து பார்க்க சொல்கிறேன். இன்னைக்கு மட்டும் நீ அங்கே ஸ்டே பண்ணிக்கோ. மேபி நாளைக்கு நான் உனக்கு சொல்கிறேன். என்ன ஐடியாவில் போயிருக்க? ஸ்டடீஸ்க்காகயா இல்லை ஒர்க்கா? என்ன ஐடியாவில் போயிருக்க? எந்த ஐடியாவும் இல்லை சீனியர். ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அது கூட எனக்கு தோணுச்சு. ஓகே, ரொம்ப டைம் எடுத்துக்காத. ஒரு த்ரீ மந்த் கோர்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் மந்த் கோர்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோ. ஏன்னா என் கல்யாணம் இன்னும் டேட் வைக்கல. வச்சோன்னா கண்டிப்பாக உனக்கு சொல்கிறேன். நீ என்ன டேட்டாக இருந்தாலும் வந்துடணும் பார்த்துக்க. Okay senior. அந்த டைமில் டேட் கிடைக்கல, ஃப்ளைட்டு கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கலன்னு ஏதாவது கதை விட்டுட்டு இருந்தேன்னா என் மூஞ்சிலே முழிக்காத. அப்புறம் கண்டிப்பாக வந்துடுவேன் சீனியர். ரொம்ப thanks senior. வச்சிட்றேன், பாய். உங்களுக்கு நான் மெயில் பண்ணுறேன். சரிடா. பாவம் சிந்து, நேரில் மட்டும் இருந்திருந்தான்னா வர்ற கோவத்துக்கு அடி வெளுத்து எடுத்திருப்பேன். சொல்லுங்க அத்தை, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தம்பி, அதனால தான் வர சொன்னேன்.
சொல்லுங்க அத்தை.
தம்பி, காவியாவுக்கு நாங்கள் இப்போ கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லைப்பா. எல்லாம் திடீர்னு கைக்கூடி வந்துருச்சு.
சரி,
அதனால் இப்போதைக்கு எங்ககிட்ட எந்த பவுனும் இல்லைப்பா. கல்யாணத்துக்குன்னு நாங்கள் பவுன் எதுவும் சேர்க்கவும் இல்லை. அவள் பிறந்ததுலேருந்து போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு பவுன் தான் எங்ககிட்ட இருக்கும். அதை போட்டு தான் தம்பி உங்கள் வீட்டுக்கு நான் அனுப்பிவிடணும்.
அதை ஏன் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
உங்ககிட்ட தானேப்பா சொல்ல முடியும்.
உங்க பொண்ணை நீங்க பிறந்ததுலேருந்து இத்தனை வயசு வரைக்கும் வளர்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க அத்தை. அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
என்னை கல்யாணம் பண்ணனதுக்கு அப்புறம் காலத்துக்கும் அவ தான் என்னை பார்க்க போறா. எனக்குன்னு ஒரு சந்ததியே உருவாக்கி தர போறா. குழந்தை பெத்துக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்களை பிறந்ததுல இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆகுற வரைக்கும் ஒரு தாய் தான் எல்லாமே பார்க்கறா. இப்படி இருக்கும்போது அவளுக்கு எதுக்கு நீங்க பவுன் போட்டு எனக்கு கட்டி கொடுக்கணும்னு கேட்குறேன். நான் தான் உங்க பொண்ணுக்கு எல்லாம் பண்ணி செஞ்சு கூட்டிட்டு போகணும். எனக்கு அப்பா அம்மா இல்லை தான் அத்தை, ஆனா காவியா தான் எனக்கு எல்லாமே. காவியா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவளோட குணம் எந்த தங்கத்துக்கு ஈடாகும் சொல்லுங்க? நீங்க உங்க பொண்ணை மட்டும் அனுப்புனாலே போதும், அவ என் வீட்டு மகாராணி. அவளுக்கு எல்லாம் நான் செஞ்சுக்குவேன். இப்பவே சொல்லிட்டேன் த, அவளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட நீங்க எடுத்து கொடுத்து அனுப்பக்கூடாது. உங்க பொண்ணை மட்டும் மனப்பூர்வமா சம்மதிச்சு ரெண்டு பேரும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். உங்க பொண்ணோட சேர்த்து நீங்க, மாமா, என் கொழுந்தியா, மச்சான், இப்படி எல்லா உறவும் எனக்கு கிடைக்க போகுது. அது போதும் த எனக்கு.
நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. ஆனால் ஊர் உலகத்தில் என்ன சொல்லுவாங்க?
நீங்க பவுன் போட்டு கட்டி கொடுக்கலங்கிறது ஊர் உலகத்துக்கு எப்படி தெரியும் முதல்ல?
என்கிட்ட வந்து கேட்பாங்க தம்பி, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு. மாமா கிட்டேயும் கேட்பாங்க.
அப்படியா? அப்ப சொல்லுங்க, என் பொண்ணுக்கு நான் நூறு பவுன் போட்டேன், அவளுக்கு பத்து வருஷத்துக்கு தேவையான எல்லா துணிமணியும் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க.
என்ன தம்பி நீங்கள் பேசுறீங்க? செய்யாமல் எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்?
அத்தை, நீங்க செஞ்சா என்ன, நான் செஞ்சா என்னத்த, எல்லாம் ஒண்ணுதான் அத்தை. என் பொண்டாட்டிக்கு நான் தான் தான் செய்யணும். இப்பவும் சொல்றேன், உங்க பொண்ணுக்கு நீங்க துணிமணியெல்லாம் கொடுத்து நகையெல்லாம் போட்டு அமுச்சு விட்டீங்கன்னா அதெல்லாம் திரும்ப உங்க வீட்டுக்கே ரிட்டர்ன் பண்ணுவேன்.
இப்படி ஒரு மருமகன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி தம்பி, இதை பேசுறதுக்கு தான் நான் உங்களே வர சொன்னேன். மாமா கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
சரிங்க அத்தை, நான் கிளம்பட்டுமா?
இருங்க தம்பி, சாப்பிட்டு போவோம்.
பரவாயில்ல அத்தை.
நீங்கள் ஒவ்வொரு தடவை வரும்போதும் இப்படி தான் ஓடி ஓடி போயிடுறீங்க, பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு. இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
சரி அத்தை, நான் சாப்பிட்டே போறேன்.
ஆ இருங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.